சுந்தரவடிவு உமிப்பதரை ஊதுவது போல் எதிரிகளை ஊதிவிட்டு வருகிறேன். மகளை பத்திரமாக பார்த்துக்கொள்.
வீரபூமியில் மத யானை போல் நடை போட்டு வெற்றி கனி பறித்து வீடு திரும்புங்கள். எங்கள் கவலையே உங்களுக்கு வேண்டாம்.
விளையாடும் வெண்ணிலாவும் நீ. வீர உரை புகட்டி வெங்குருதி சாக்காற்றுக்கு அனுப்புங்கால் நெருப்பு விழிகாட்டி உரமூட்டும் செங்கதிர் விண்ணொளியும் நீ. தமிழ்கண்ணே, எண்ணில் பெண்ணெல்லாம் உன் போல் உயரல் வேண்டும் இத்தன்னகத்தில். குலக்கொழுந்தே, இளம்பூவே, அப்பா சண்டைக்கு போகிறான். அங்கு அவனுக்கு கிடைக்கக்கூடியதெல்லாம் உளுத்தர் தலையும் உயிரற்ற உடலும் வெட்டுண்ட கால்களும் விளையாடா கரங்களும் விழிமணிகளும் வீரர் ரத்தமும். இந்த பட்டியலில் சேர்ந்த இன்னும் பலவும் கிடைக்கும். உனக்கு இதில் எது வேண்டும்?
இவை எல்லாமே வேண்டும் அப்பா. ஆனால் உன் மூலமாக அல்ல, அவைகளை நானே வாரி எடுத்து வர வேண்டும். அதனால் நானும் புறப்பட்டு விட்டேன் போருக்கு. ம், வா போகலாம்.
<laughs> இப்போது வேண்டாம் மகனே, நான் வீர மரணம் அடைந்தால் அப்போது நீ வா.
வெற்றியோடு வாங்கப்பா என்று சொல்லம்மா.
சரி, போய் வாப்பா.